காமராஜரை அவமானப்படுத்தியதாக பல்வேறு அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணாங்கன்னா, ஆனா அரசு வந்து இன்னும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. அவமானப்படுத்தி
அரசுக்கு தெரியாம எப்படி? அரசு தானே இரண்டு ஆயுதம் ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது யாரு? காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினாருன்னா, இல்ல நாட்டுல மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஒரு வலையொலி நடத்துறவருக்கு யாரு காசுல எதுக்காக நீ ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்க, பாதுகாப்பு கொடுத்துருக்க? யாருக்காக கொடுத்துருக்க? யாருக்காக கொடுத்துருக்க? எல்லாரையும் இழிவுபடுத்தி பேச சொல்லி, உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி, அசிங்கமா பேச சொல்லி, அவமதிக்க சொல்லி அதானே செஞ்சிட்டு இருக்காரு. எத்தனை நாள் வச்சிருவ? இன்னும் ஒரு எத்தனை வருஷம்? இன்னும் ஒரு 50 வருஷம் அந்த ஆண்ட புரியா? எத்தனை வருஷம், எத்தனை நாள் வச்சிருவ நீ? எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு? எதுக்கு கொடுத்தா சொல்லு?
உயிருக்கு அச்சுறுத்தல்,
என்ன உயிருக்கு? வாயை ஒழுங்கா வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் வருது? எதுக்கு அச்சுறுத்தல் வருது?
ஊடகவியலாளர்களை விமர்சனம் வைக்க கூடாது. அதுக்காக.
எது வைப்ப? யாரை வைப்ப? யாரை வைப்ப நீ? யாரை வைப்ப? கருணாநிதி வைப்பியா? அண்ணாதுரை வைப்பியா? ராமசாமி வைப்பியா? இவ ராமசாமி வைப்பியாயா? உனக்கு என்ன கேள்வி கேவலமா இருக்குது? kamaraj முத்துராமலிங்க தவிர என்ன சாதாரணமா உங்க வீட்டுல வந்து நாங்க கூலி வேலை பார்த்து, டேய் உங்களுக்கெல்லாம் நக்கலா தெரியுது என்ன? ஜனநாயகவாதிகளா நாங்க வாழும்போது ஜனநாயகவாதிகளா இருக்க விட்டுறணும், புரியுதா?